வணக்கம் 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 உறவுகளே. வந்துவிட்டேன் வந்துவிட்டேன். மணி எப்ப கேட்டீங்கன்னா, இப்ப மணி என்ன மணி என்னடா ஆறரை மணி இருக்கும்ல, நான் ஆறரை மணி ஆக போகுது. ஆனா பாத்தீங்கன்னா என்னவோ இப்பதான் ஒரு நாலு மணி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு கிளைமேட்டு. ஏன்னா இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சிவானி சொல்லு? ஆ ஆறே காலா ஆறே காலா என் பொண்ணு அங்க இருந்து சொல்றா. என்ன இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி எல்லாம் எங்க ஊர் பாபநாசம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, என்னன்னா கிளைமேட் அவ்வளவு சில்லுன்னு இருந்துச்சுங்க. நம்ம சொல்லப்போனா ஊட்டியில இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சில்லுன்னு ஒரு கூலிங், பக்கத்துல ப குற்றாலம் வேறையா. ஸோ இங்க வந்து சீசனே ஸ்டார்ட் ஆன மாதிரி அவ்வளவு தண்ணி குளிக்கிறதுக்கெல்லாம் தடை போட்டு அப்படி இருந்துச்சு. பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகி மூணு நாலு நாள்லயே மறுபடியும் அகைன் வந்து என்ன சொல்றது, கிளைமேட் டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆமா, என்ன கிளைமேட் இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. நம்ம தான் அதுக்கு தகுந்தாப்புல வந்து என்ன சொல்றது, தண்ணி குடிக்கிறது இதெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பரா எடுத்துக்கணும். அப்புறம் சொல்லுங்க மக்களே, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். சரி எப்படி அப்லோட் ஆகும், எப்படி நீங்க எல்லாம் பாப்பீங்கல்ல. என்ன நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா யூடியூப்ல ஒன்று இதெல்லாம் சொல்லணுமாமே இல்லையா, அப்படிங்கறதுனாலதான் சொல்றேன். அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, வீடியோஸ் பாக்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். இது ஒரு சப்போர்ட் தானே இல்லையா. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்க எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் வந்து என்ன சொல், இப்பதான் என்னோட மேக்கப் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஆஹ் வேற என்ன, நம்ம சேனல்ல எல்லாமே இருக்குங்க, ஏ டு செட். என்ன சமையல் இருக்கும், விளாக் இருக்கும், மோட்டிவேஷனல் ஸ்பீச் வரும், அப்புறம் ரீல்ஸ் சம்டைம் வந்து சாங்ஸ் ரீல்ஸும் போஸ்ட் பண்ணுவேன், காமெடி, என்ன எல்லாமே கலந்தது தான் நம்ம மனித மனிதர்களும் இல்லையா. ஸோ எல்லாமே நம்ம சேனல்ஸை நீங்க பார்க்கலாம். இன்னும் வேற என்னென்ன டாபிக்ஸ்லாம் பேசலாம், என்ன எது சொல்லுங்க. ஆஹ் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ஏன்னா அவன் நன்றியா சொல்றான்னு நினைக்க கூடாது. ஆனா என்னங்க சொல்றது, அது பழகி போச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், நன்றி உணர்வு அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய விஷயங்க. கிராட்டிடியூட் சொல்லுவாங்கல்ல, நீங்க அந்த சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்களேன், அது மூலமாவே நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால நன்றி அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்கு யோசிக்கவே கூடாது. சில பேர் என்னங்க நன்றின்னு பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க, அதை பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையே பெரிய வார்த்தைன்னு சொல்றாங்க அப்படின்னா அது மூலமா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க. அதனால நன்றிங்கிறத நம்ம யாரா இருந்தாலும் சொல்லணும், டெய்லியுமே நன்றி சொல்லணும். அதான் நான் சொல்லுவேன். ஆஹ் டெய்லி காலைல எந்திரிச்சு உட்காந்தோன்னா, என்ன உட்கார்ந்துருக்கேன், உயிரோட இருக்கேன், அதுக்கே முதல்ல இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்லணுங்க. என்ன நன்றி உணர்வோட இருக்கும்போது என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே நம்ம சந்தோஷமா இருப்போம். இப்போ என்னன்னா, இப்போ ஒரு அம்மா வந்து பையனுக்கு குழந்தைக்கு வந்து உடம்பு முடியல, ஓகேவா? அப்போ வந்து அஹ் நமக்கு வந்து மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப கசப்பாதான் இருக்கும், அவளுக்கு மனசு கேட்காதுதான், சரி நம்ம பிள்ளை எப்படி குடிப்பான் என்னங்கிற ஒரு மாதிரிதான் இருக்கும். இருந்தாலும் அதை கொடுப்பாங்க நமக்கு.
குடிச்சிட்டு நம்ம என்னம்மா எனக்கு இப்படி குடுக்க அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட ஆனா கோவப்படுவோம். ஆனா அதை விட்டுட்டு கசப்பா இருந்தாலும் குடிச்சிட்டு ஏம்மா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கும்போது என்ன செய்வாங்க, நம்ம பிள்ளை இவ்வளவு கசப்பா குடுக்குது வைக்குதுன்னாலும் ஒரு சந்தோஷம் நம்ம வாரி அரவணைச்சுக்குவாங்க. அது மாதிரி ஒரு குழம்பு தான் வைக்கிறாங்க, நம்ம டக்குன்னு திட்டிட்டோம்னா கஷ்டமா இருக்கும் அம்மாக்கு. ஏம்மா அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உப்பெல்லாம் பார்த்து போடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு நன்றி உணர்வுல வந்து அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குங்க எல்லாருக்குமே. அதுக்காக தான் எப்போதும் நான் சொல்வேன், நன்றி சொல்லி பழகணும் எல்லா விஷயங்களுக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன பேசுறதுக்கு நம்ம கேட்கவே வேண்டாங்க. ஆமா பேசிக்கிட்டே தான் இருப்போம். என்ன பேசணுங்க, என்ன சொல்றது, அதாவது எப்போது எதையும் மனசுக்குள்ள வச்சிருக்கவே கூடாதுங்க. ஆஹ் பேசணும், அப்புறம் பாராட்டணும். ஆஹ் சில பேர் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பாராட்டு கொடுக்கணும், பாராட்டு சொல்லணும். நல்லா இருக்கு உங்க வீடியோஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒரு ஒரு இடத்துல நீங்க சாப்பிட போறீங்க, ஒரு ஹோட்டல் சாப்பிட போறீங்க, உங்களுக்கு சர்வ் பண்றவங்க ரொம்ப அழகா சர்வ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு சொல்லணும், நீங்க ரொம்ப நீட்டா சர்வ் பண்ணீங்கங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லணும். என்ன நிறைய பேர் என்னன்னா கல்யாண வீட்டுக்குலாம் நம்ம போறோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு கவர் செஞ்சுட்டு பேசாம நம்ம வந்துடுவோம் இல்லையாங்க. சொல்லணும், சம்மந்தப்பட்டவங்க கிட்ட நம்ம சொல்லணும் என்னன்னா சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க, ஃபுட் நல்லா இருந்துச்சு அப்படிங்கறத நம்ம அவங்க கிட்ட சொல்லணும். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. போறோம், ஆஹ் மொய் கவரை கொடுக்குறோம், அப்படியே சாப்பிடுறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம சொல்லும் போது அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இது என்னது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இருந்தாலும் ஏங்க எதுவுமே என்னன்னா நான் பேசுறது சொல்றது எதுவுமே அட்வைஸே கிடையாதுங்க. முதல்ல அதை நான் சொல்றேன் எப்போதுமே. ஏன்னு கேட்டீங்கன்னா என்னங்க பண்றது, ஆமா தனியா பேசிட்டு இருக்கேன், யாருங்க அது ஜோக்கர்னு வந்திருக்காங்க. சரி எப்படி இது வந்து நமக்கு அப்லோட் ஆகும்ல, அப்லோட் ஆகுறச்ச எல்லாரும் பாப்பாங்கல்ல அப்படிங்கறதுனாலதான். என்கிட்ட கேட்டீங்கன்னா தனியா பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுதாங்க. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம தனியா பேசலங்க, இயற்கையோட பேசிட்டு இருக்கோம் நம்ம, கேட்டீங்களா? ஆஹ் நம்ம பேசுறது எல்லாமே மேனிஃபெஸ்டேஷன் தாங்க. ஒவ்வொரு விஷயங்களுமே மேனிஃபெஸ்டேஷன் தான். ஏன்னா நம்மளோட உணர்வுகள் தான் நமக்கு வாழ்க்கையில பிரதிபலிப்பா மாறும். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆஹ் கல்யாண வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தா கூட சொல்லணும் அப்படின்னு சொன்னாலும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி வீட்டுல சமையல் பண்ணாலும் சரி, ஆஹ் நம்ம கூட குழந்தைங்க மெயினா குழந்தைங்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். ஒரு இது ஒரு பிள்ளைங்களுக்கு வந்து பெரிய விஷயம், நமக்கு சின்ன விஷயமா இருக்கு. எம்மா பாருங்க இதுல நான் வந்து இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு சின்ன நார்மலா உள்ள கிளாஸ் டெஸ்டா தான் இருக்கும். அதுல விடு கிளாஸ் டெஸ்ட் தானே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது குழந்தைங்க கிட்ட. நம்ம சொல்லணும், ஏ சூப்பர்டா, கீப் it up அப்படிங்கிற மாதிரி பாராட்டணும். சொல்லும் போது என்ன ஆகும்னா பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம அதை நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும். நீங்க மொபைல் பார்த்தானே பேசுங்க. ஆமா கரெக்டு தாங்க. வீட்டுல வே வேக்குன்னு அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்கங்க. சிங்கப்பூரில் இருந்து முகமது, வணக்கம் வணக்கம். ரியாசாங்க, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்ங்க. ஆமா ஆமா ஆமா, என்ன கரெக்ட். மொபைல் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இந்த எப்படி பாப்பாங்களா நம்ம வீடியோஸ், நீங்க எல்லாம் வந்து பாக்குறீங்க இப்போ இல்லையா? அப்படிங்கறதுனால நம்ம குழந்தைங்களையும் வந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம என்கரேஜ் பண்ணணுங்க. ஆமா, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கூட இருக்கிறவங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கணுங்க. அதைத்தான் நான் எப்போதுமே சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு. அதாவது ஆஹ் என் பேராங்க, என் பேர் வந்து பூங்கோதை.
ஆமா, சிறப்பு சிறப்பு போட்டிருக்கீங்களா? ராஜா கேப்ரியோ, ரொம்ப நன்றிங்க. அப்படிங்கிறதுனால என்னன்னா, நம்ம கூட இருக்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு, அதாவது அதுக்காக நம் நம்மளுக்கு மீறின விஷயங்களை பண்ணிட்டு நீங்க வந்து நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் நம்ம மனசுக்கு இஷ்டம் இல்லாத பண்ணணும்னு சொல்லலை. அதிகமா கோவப்படாம, அதிகமா திட்டாம, ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கூட இருக்கவங்கள சந்தோஷமா வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம தலை சொல்ற மாதிரிதான், நம்ம கூட இருக்கவங்க நம்ம பாத்துக்கிட்டா நம்மள மேல இருக்கவங்க பாத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம இதை எடுத்துக்கலாம் இல்லையாங்க? எப்போ நம்ம சந்தோஷமா இருக்கணுங்க. ஏன்னா நமக்கு அதான் சொல்லுவாங்கல்ல, நம்ம நல்லா அதை சில பேர் கூட கிண்டல் பண்ணுவாங்க, நீ அநியாயத்துக்கு மோட்டிவேஷனலா இருக்காது அப்படிம்பாங்க. ஏன்னா நாங்க இப்போ உள்ள காலத்துல நம்ம வந்து பாசிட்டிவா பேசினா கூட ஓடும்போது கண்டிப்பாங்க. அதாவது நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் live வரேன். என்னோட வீடியோஸ் போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அதுல எல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு தான் வருவேன். இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க்கு, நான் பியூட்டிஷியனா இருக்கேன். ஒர்க் முடிச்சுட்டு வந்தேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் live வர்றேன் நான். கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வந்து நல்ல ஜம்முன்னு சாரி கட்டிட்டு வரேங்க. ஏன்னா என்னோட ஸ்பீச்ல கூட பாத்தீங்கன்னா ஃபுல் சாரியில தான் வருவேன். ஏன்னா எனக்கு அப்படி வந்து என்னன்னா எனக்கு மோட்டு அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மங்கையர்க்கரசி அம்மா அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கிருபானந்த வாரியார் அவங்களோட மாணவி அந்த அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஏன்னா அவங்களோட ஸ்பீச்ல எல்லாத்துலயும் புடவை கட்டி பூ வச்சு ரொம்ப மங்களகரமா வருவாங்க. அதனால நான் ஸ்பீச் வீடியோல வந்து அப்படி வர்றதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் டைம் அப்படியே வரேன். ஓகேவாங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. பூங்கோதைங்க, பூ வேண்டாமே. ஓகேவா? என்னோட நேம் பூங்கோதை. ஆமா. அப்படிங்கிறதுனால நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்லிட்டு இருந்ததை விட்டுற மறக்க மாட்டேன். அஹ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மகிழ்ச்சியா வச்சுக்கணுங்க. அதாவது அதான் இப்ப கிண்டல் பண்ணுவாங்க, நீ அநியாயத்துக்கு மோட்டிவேஷனலா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விளையாட்டுக்கு கூடங்க சில வார்த்தைகள் நம்ம சொல்லக்கூடாது. குழந்தைங்க ஓடனா கூட நம்ம என்ன சொல்லுவோம், கீழே விழுந்துராத, கீழே விழுந்துராத, கீழே விழுந்துரும் குழந்தைங்க. அஹ் பார்த்து போ இடிச்சிடாம சொல்லும் போதே என்ன சொல்லுவோம்னா, பார்த்து போ இடிச்சிடாம அப்படிம்போம். பார்த்து போன்னு சொல்லிட்டு நிப்பாட்ட வேண்டியதானே. ஆனா என்னன்னா அது நான் மத்தவங்க சொல்ல, நம்ம மனிதர்களோட இயல்பே அதுதான். ஏன்னா நம்ம கிட்ட வந்து பாசிட்டிவை விட நெகட்டிவ் வந்து டக்குன்னு தான் அதிகமா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நிறைய என்ன சொல்றதுங்க, பிறவின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி பாத்தீங்கன்னா மரம் செடி கொடி அதெல்லாம் லாஸ்டா வந்து விலங்கின பதிவுன்னு ஒண்ணு உண்டு. அந்த விலங்கின பதிவு இருக்கிறதுனாலதான் நம்ம கிட்ட வந்து இந்த கோவமும் இந்த நெகட்டிவும் அதிகமா வரும். கேட்டீங்களா? ஆனா நம்ம என்ன ஒரு கஷ்டத்துல இருந்தாலுங்க, நம்ம கிட்ட இப்ப பணமே இல்லை, இல்லைன்னா ஏதோ ஒரு இதுல நம்ம ட்ரபிள் ஆகி இருக்கோம் அப்படின்னா கூட நல்லா இருக்கேன்னு நம்ம சொல்லி பழகணுங்க எப்போதுமே. ஏன்னா சில பேரை பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, அது இருக்கு, அது இப்படி இருக்கு, இது அப்படி இருக்கு அப்படின்ட்டே இருப்பாங்க. ஆனா சில விஷயங்கள் நம்ம இருக்கு இருக்குன்னு சொல்ல சொல்ல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது இருந்துகிட்டே தான் இருக்கும். அது எப்படி குறையும் சொல்லுங்க? நம்மளே தான் சொல்லிடுறோமே, இருக்கு இருக்குன்னா இருக்குதானே செய்யும் இல்லையா? சோ அது மாதிரி எப்போதுமே ஆஹ் நீங்க ஒரு இதுல இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேங்க அப்படின்னு நம்ம வார்த்தைகளை சொல்லி பழகணும். ஏன்னா இப்ப தானே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்க யாரு ஏங்க உங்க நேம் சொல்லுங்க. ரியாஸா? Okay okay Riyaz. சேனல்ஸ்ல பாருங்க.
கண்டிப்பாங்க. தண்ணி எப்போதும் எடுத்துட்டு வருவேன். அதான் சொல்றேன்ல, எனக்கு தெரியல. அதனால இன்னைக்கு தண்ணி எதுவும் நான் இன்னும் எடுத்துட்டு வரல. குடிக்கிறதுக்கு எப்போதும் வச்சிருப்பேன். ஸ்பீச் வீடியோ எல்லாம் பாருங்க. என்ன பூங்கோதை சொல்லுங்க. ஆமா. Okay okay. நீங்க எந்த ஊர்ல இருந்து நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்க? அதனால எப்போதும் நம்ம நல்லதே நினைக்கணுங்க. என்னை பொறுத்தவரை அதுதான். எப்போதும் நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். கூட இருக்கவங்கள முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியா வச்சுக்கணும் நம்ம. அ நல்லது நினைக்கிறோமோ இல்லையோ, யாருக்கும் கெடுதல் நினைக்காம வாழணுங்க. ஆமா. அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எப்போதும் நம்ம மகிழ்ச்சியாவே இருக்கலாம். அதுதான் நான் எப்போதுமே சொல்றது. என்ன? வேற என்ன விசேஷங்கள் சொல்லுங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட ஆரம்பிக்குது. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க ரியாஸ்? ஹாய் கலா, வாடி வா. மகிழ்ச்சிங்க. துபாயில இருக்கிறாரு. ஓகேங்க, மகிழ்ச்சி. நீங்க எப்படிங்க சொல்லலாம் என் ஃப்ரெண்ட கலா வணக்கம்ட்டு? அதாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எப்போதும் நம்ம வந்து கூட இருக்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்ம மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பிரைட்னஸ் குறைய ஆரம்பிக்குது இல்ல? இப்பதான் கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்குது. ஏன்னா இப்ப ஆறு, இப்ப முன்னாடி நான் இப்ப ப- கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கூட அவ்வளவு வெயில் கேட்டியா? Thank you D, thank you so much. அதான் நீ சொன்ன மாதிரி தான் நான் எப்போதும் கிளம்பி தானே வருவேன். அவங்க என்னன்னா, அதான் அவங்க சொல்லியிருந்தாங்க, ரியாஸ்னு ஒருத்தவங்க வந்தவங்க கொஞ்சம் பூவெல்லாம் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொன்னேன், என்னோட வீடியோஸ் போய் பாருங்க, அப்படிதான் ஸ்பீச் வீடியோ எல்லாமே நான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். என்ன நான் வந்தது காரணமே நீ தானே லைவுக்கு. என்ன ஐயோ ஐயோ. ஓ மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நல்லதுங்க நல்லதுங்க. வேற என்ன விசேஷங்கள்? நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன். அதான் வந்து கேக்குறாங்க, என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்க தனியா பேசுறேன், இயற்கையோட தானே பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த கிளைமேட் தான் நம்பவே முடியல. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. அது எல்லாருக்குமே அந்த இது ஒத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா திடீர்னு சளி பிடிச்சிரும். நம்ம அஹ், வெயில் அடிக்குன்னு சொல்லி தண்ணி அதிகமா குடிச்சிட்டு இருப்போம், டக்குன்னு சில்னஸ் மாறிடும். என்ன கிளைமேட்டு. நல்ல எண்ணம் எப்படி கொண்டு வரணுமா? நல்ல எண்ணம் எப்படி கொண்டு வரணும்னா, நம்ம கூட இருப்பாங்கல்ல நம்மளோட சரௌண்டிங். நம்ம நினைக்கிறோம் என்னன்னா, ஆஹ் எண்ணம் தான் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம எண்ணம் மட்டுமே கிடையாது, நம்ம கூட இருக்கவங்களோட எண்ணமும் கூட தான். ஏன்னா நம்ம வந்து நமக்கே தெரியாது, நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நம்ம கிட்ட பேசும்போது வந்து ஒரு விதமா பேசலாம். ஆனா மேக்ஸிமம் அவங்ககிட்ட நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் வந்து எதை பத்தியாவது புலம்பிக்கிட்டு இருக்குது, எதை பத்தியாவது நெகட்டிவாவே திங்கிங் இருக்கும். அவங்க நெகட்டிவ் நாங்க தவறா சொல்லலை, எந்த மாதிரி தப்பா சொல்லல.
அவங்களோட எண்ணங்கள் என்ன இப்படி இருக்கு, எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, அது மாதிரி மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்ம விலகி இருக்கிறது நல்லது. நம்ம கூட இருக்கிறவங்க அந்த சரௌண்டிங் கூட நம்மளோட அந்த நல்ல எண்ணம் வர்றது கூட நமக்கு தடையா இருக்கும். மேக்சிமம் வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கணும். டெய்லி ஒரு மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன்லாம் ரொம்ப பெருசாலாம் இல்லாட்டாலும் ஒரு டெய்லி ஒரு பத்து நிமிஷம்னாலும் கண்ணை மூடி ரிலாக்ஸ்டா இருக்கணும். கொஞ்சம் இயற்கையோட நம்ம மிங்கிள் ஆகணும். என்ன ஆஹ் நல்ல விஷயங்களை பார்க்கும்போது, நல்ல மனிதர்களோட பழகும்போது நல்ல எண்ணம் தானா வந்துடும். ஆஹ் கெட்ட எண்ணங்கள், இந்த தேவையில்லாத நியூஸு, இந்த ஆக்சிடென்ட், அது இது முடிஞ்ச அளவுக்கு அது விளையாட்டுக்கு கூட அதெல்லாம் பேசுறது பார்க்கறது கூட அவாய்ட் பண்ணும்போது நல்லது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். என்ன நம்ம நல்ல எண்ணத்தோட இருக்குன்னு நினைக்கும் போதே நல்ல எண்ணங்கள் வந்துரும். தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன் கலா, ஓகேவா? <laughs> என்ன கெட்ட எண்ணமா டெய்லி யோசிக்கணும், அப்பதான் நல்ல எண்ணம் வருமா? என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரியல. அதான் அதான் நான் சொன்னது உனக்கு எந்த அளவுக்கு ஓகேன்னு தெரியல கலா. என்ன நான் அதான் சொல்லுவேன் கலா எப்போதுமே. என்னன்னா இப்ப சில பேர்லாம் பாரு, ஒரு கால் வலி இருக்குன்னா கூட எனக்கு முட்டு வலி இருக்குது, முட்டு வலி இருக்கு இருக்குன்னு சொல்லி நம்மளே அதை இருக்கு இருக்குன்னு சொல்லும் போது அது இருந்துகிட்டே தானே இருக்கும் இல்லையா? அதான் நல்ல எண்ணம் வரும்போது கெட்ட நான் ஆட்டோமேட்டிக்கா சாரி ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிரும்டி இல்லையா? அதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். என்னன்னா இப்ப நீ கேட்டதுக்கு ஒரு சிம்பிளா என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு பக்கெட் நிறைய வந்து அழுக்கு தண்ணி இருக்கு, ஓகேவா? அந்த அழுக்கு தண்ணியை நம்ம எப்படி காலி பண்ணலாம்? கீழே ஊத்தி நம்ம காலி பண்ணலாம் இல்லையா? இன்னொரு விஷயம் என்ன செய்யலாம், நல்ல தண்ணியை நம்ம திறந்து விடுறோம். நல்ல தண்ணியை திறந்து விடும்போது என்ன ஆகும் சொல்லு? உட்காந்தே இருக்குது. நல்ல தண்ணியை திறந்து விடும்போது என்ன ஆகும் சொல்லு? ஆஹ் நல்ல தண்ணி திறந்து விட அந்த அழுக்கு தண்ணி இருக்குல்ல, அது அப்படியே என்ன செய்யும், அப்படியே நமக்கு கீழே போய் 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 நம்ம பக்கெட்ல இருக்க தண்ணி ஃபுல்லா அப்படியே வந்து என்ன ஆகும், பியூரிஃபை ஆயிடும். அப்படிங்கிறதுனால நல்ல விஷயங்கள் நம்ம கிட்ட வர வர கெட்ட விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா வெளியில போயிடும். என்ன அதுதான் எக்ஸாம்பிளுக்கு எல்லாத்துக்குமே சொல்லுவேன். நல்லா காத்தடிக்குது கலா இங்க. அதெல்லாம் இல்ல, அவளுக்கு நல்லாவே புரியும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், பாக்குற விஷயங்கள், ஏன்னா கேட்கிற விஷயங்கள் கூட, பாக்குறது அப்படிங்கிறத விட நம்ம கேட்கிற விஷயங்கள் கூட, ஒரு ஸ்பீச் ஆகட்டும், ஒரு பாட்டு கூட நல்லதாவே பார்க்கும்போது நல்லதாவே நடக்கும். ஆமா, உண்மைதானே கலா? மொபைல் யார் கையிலயும் இல்ல, ஸ்டாண்ட்ல இருக்கு. இவ்வளவு நேரம் யார் கையில வச்சிட்டு இருக்கிறது மொபைல? கொஞ்சம் இது டல்லாக ஆரம்பிச்சுட்டு.
Super super, thank you thank you D. சரி வந்து பார்த்துட்டோம்ல live, இனிமே அப்பப்போ வரலாம் லைவுக்கு. என்ன அடுத்து இனிமே எல்லாரையும் பாட்டு படிச்சு கொள்ளலாம்னு இருக்கேங்களா? ஆமா, பேசி வந்து படா படுத்திட்டு இருக்கல, அடுத்து வந்து பாட்டுல இறங்கலான் இருக்கேன். கேட்டியா கலா? ஆமா, அப்படியே ஈவினிங் போல அப்படியே எல்லாரும் வேலையெல்லாம் முடிச்சு வந்து ரிலாக்ஸ்டா உட்காந்துருக்கும் போது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேசிட்டு டுடே லஞ்ச் டுடே லஞ்ச் என்னன்னு கேட்டேன்னா வெஜ் பிரியாணி. ஆமா, வெஜ் பிரியாணி வச்சு எக் கிரேவி. எனக்கு இன்னைக்கு ஆஃபர் இருந்ததுனால சிம்பிளா செஞ்சாச்சு. என்ன ஆமா, நாங்க எங்க ஊர் வந்து திருநெல்வேலிங்க, திருநெல்வேலி பாபநாசம். என்னன்னா எங்க ஊர்ல வந்து இவ்வளவு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி சரியான மழையா இருந்தது. சீசன் கூட பக்கத்துலதான் குற்றாலம் எல்லாமே சீசன் வந்து வந்துருச்சுன்னே நினைச்சோம். பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் கிளைமேட் டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு. ஆறரை மணி ஆயிடுச்சு. ஆனா இந்த அளவுக்கு இருக்கு வெயில். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்க துபாயில இருக்கேன்னு சொன்னீங்க, எந்த ஊர் உங்களுக்கு? ஓஹோ, நீ என்னடி பண்ண இன்னைக்கு? பேசலாம் பேசலாம், ஒன்னொன்னா பேசலாம். என்ன ஊட்டி அவங்க கிட்ட கால் பண்ணணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். கலா வீட்டுக்கு எதிர் வீடா? எடி உண்மையாவா? என்னடி இப்படி இப்படி சொல்றாரு? அட கடவுளே, live வந்தது குத்தமா கலா? நம்ம நான் நம்ம இல்ல. பிரான் பிரியாணி செமடி, செம செம. உம் எப்படி இந்த வீடியோ எப்படி அப்லோட் ஆகும், அப்லோட் பண்ணிடுவேன். என்ன கண்டிப்பா என்ன சொல்றேன்னா, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. இன்னும் என்னென்ன மாதிரி உள்ள டாபிக்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. என்ன அதுக்கப்புறம் என்னன்னா விளாக் வீடியோஸ் வரும், சமையல் வீடியோஸ் வரும், ஸ்பீச்ல என்னென்ன பேசலாம் அப்படின்ட்டு சொல்லுங்க. அப்புறம் இப்பதான் என்னோட மேக்கப் வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க எல்லாருமே. எப்படி இருக்கு வீடியோன்னு, என்ன பேசலாம், அதை தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. என்ன அந்த சவுண்டு கேக்குது? பக்கத்துல சர்ச்சு, சர்ச்சில் உள்ள சவுண்டு.
நல்லா இருக்கு. மறுபடியும் காத்தடிக்க ஆரம்பிச்சுட்டுடா. அங்க எப்படி இருக்குடி? கிளைமேட் எப்படி இருக்கு? இதே மாதிரி தான் இருக்கா? இல்லைன்னா மாறிடுச்சா? நீ முதல்ல உள்ள லைஃப்ல தான் இருக்கியா? வெளியில போயிட்டியா? எனக்கு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நம்ம வீடியோஸ்லாம். நிறைய பேர் பாக்குறீங்க, வீடியோஸ்லாம் பாக்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, இன்னும் சந்தோஷமா இருக்கும் எனக்கு. கமெண்ட் சொல்லுங்க, எப்படி இருக்கு ஸ்பீச் வீடியோலாம் எப்படி இருக்கு, என்ன ஏது சொல்லுங்க. நம்ம சேனல்ல இனிமே நிறைய விளாக்ஸ் வரும். ஆஹ் இது மாதிரி என்னுடைய ஸ்பீச் வந்து அதிகமாவே இருக்கும். என்ன ஓகே மக்கள், எதிர் வீடு சொன்னதும் போயிட்டாங்க அப்படின்றீங்களா? இல்ல இல்ல, அவ அப்படிலாம் போக மாட்டா, ஏதாவது ஒர்க் வந்திருக்கும். ஓகே மக்களே, பாப்போம். என்ன நானும் வந்துட்டு அப்படியே லைவுக்கு வந்துட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் நல்ல புடவெல்லாம் கட்டிட்டு, புடவை கட்டி பூ வச்சுட்டு நான் எப்படி ஸ்பீச் வீடியோக்கு வரேனோ அதே மாதிரி நான் லைவுக்கு வரேன். நெக்ஸ்ட் லைவ் வரச்சு அதே மாதிரியே வரேன். என்ன உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ரியாஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் லைவ்ல இருந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இது வரைக்கும் நீங்கள் இன்னும் உங்களுக்கு எந்த ஊர் நீங்கள் சொல்லலை, சும்மா என் ஃப்ரெண்டோட எதிர் வீடுன்னு சொல்லி நீங்கள் கலாய்க்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, எனிவே இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.